டாக்டர் பூபதி ஜான், இதில் வந்து என்ன சூழல் இருக்கிறதாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
அடிப்படையில் ஒன்று பார்க்கணும். வரக்கூடிய தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான தேர்தல்.
சரி.
இந்த தேர்தல் வந்து ஒரு கருத்தியலுக்கான தேர்தலாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
இப்போ டிஎம்கே அதனுடைய சார்ந்த அதனுடைய கூட்டணி கட்சிகள், பிஜேபி அதிமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள், கட்சிகளாக பார்க்கல.
ம்
திருமா அவர்கள் பார்க்குறது வந்து இது வந்து ஒரு கட்சிகளுக்கு நடக்கக்கூடிய போராட்டமாக இருக்குன்னு பார்க்கல.
ம்
அப்போது இது ரெண்டு கருத்தியலுக்கான நடக்கக்கூடிய போராட்டம். இந்த மண்ணில் வந்து ஒரு மதவாத சக்திகள், சாதியவாத சக்திகள், அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்ற நினைக்க துடித்து கொண்டிருக்கின்ற சங் பரிவார் பிஜேபியினுடைய ஆட்சிகள், அதனுடைய எண்ணங்கள் இதில் கால் பதிச்சிடக்கூடாது அப்படின்னு அவர் தெளிவாக நிற்கிறார்.
ம் ம்
அதுக்கு ஏதாவது விலை கொடுக்கணும் கூட விலை கொடுக்க தயார்னு நினைக்கிறாங்க. அங்கே தான் அங்கே இருக்கக்கூடியது. அப்போது விசிகாவினுடைய கொள்கை என்பது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து வந்து விசிகாவினுடைய கருத்து இல்லை. எந்த ஒரு பாட்டாளி வர்க்கத்தினுடைய, உழைக்கும் மக்களினுடைய, அடித்தட்டு மக்களினுடைய எண்ணம் தான் அது என்னுடைய எண்ணம். ஏன் அப்படி அப்படின்னா அம்பேத்கரோட ஒன்று சொல்லுவார், we should come to the strategic position அப்படிம்பார்.
ம் ம்
ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய அதிகார மட்டத்தில் என்னுடைய பங்கு வேணும்னு சொல்றார்.
ரைட்டு. ம்
அப்ப அதிகாரத்தின் பங்கு இருந்தால்தான் அதிகாரத்திலே முடிவுகள் எடுக்கப்படும். அந்த முடிவுகள் அடிமட்ட தொண்டன் வரைக்கும் கீழே பரவும். அதுதான் முக்கியம்.
பரவலாக்கப்படும் நிச்சயமா.
அப்ப அதிகாரத்திலே பங்கு வருவதற்கு தான் ஒன்னாவது கிரைட்டீரியா ரிசர்வேஷன் சொல்றார்.
சரி,
அப்போ ஒதுக்கீடு என்பதே அதிகாரத்தை நோக்கி பங்கு வருவதற்கான ஒதுக்கீடு. அப்ப இந்த ஒரு கொள்கையை, இந்த முழக்கத்தை ஒரு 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 கட்சி வைத்திருக்கிறது என்பது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு நுகர்வை பகிரக்கூடிய அதனுடைய எண்ணம். அதுல மாற்று கருத்து இல்லை, அது மாற்று கருத்து.
யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ஆனா என்னங்க சுச்சுவேஷன்
ஆனால் இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஒரு கட்சியை வளர்த்தெடுத்து வரக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய மக்களுக்கான அதிகாரத்தை நோக்கி பயணப்படக்கூடிய சூழலில் அந்த அதிகாரமே வேண்டாம் என்று நிராகரிக்கக்கூடியதாக சூழல் இருக்கிறதாங்கிறதான் கேள்வி.
இதில் ஒன்றே ஒன்று கவனிக்கணும். இதில் இந்த தேர்தல் எலெக்ஷன் இருக்குல்ல, இந்த எலெக்ஷன் இந்த சூழ்நிலை வந்து நெருக்கமாக இருக்குது.
ம்
பீகாரினுடைய அனுபவம் வந்து ரொம்ப பாதிச்சிருக்குங்க. பீகாருடைய அனுபவம் வந்து வேலியே பயிர மேயுது,
ம்
வேடனே ஆட்ட கொள்றான், அது போன்ற சூழ்நிலைகள் வந்துருச்சு. அப்போ பீகாரினுடைய அனுபவங்கள், நடக்கக்கூடிய சூழ்நிலைகள், இப்போ இருக்கக்கூடிய எஸ்ஐஆர், அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணக்கூடிய பல்வேறு சிக்கல்கள். யூடியூப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மை ஃபில்ல எப்படி ஃபில்லப் பண்ணுன்னு நூற்றுக்கணக்கான வீடியோ வந்துட்டு இருக்கு. ஏங்க, ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஃபார்மட்டை அனுப்பிச்சு இந்த மாதிரி ஃபார்மட்டுங்க, உறவினர்னா யார், பேட்டா பர்த் என்னது, ரெண்டாயிரத்தி இரு அஞ்சில் உன்னுடைய பேர் இருக்கா இல்லைன்னா விட்டுடு, அந்த காலத்தை விட்டுடுன்னு சொல்கிறதுக்கு ஒரு இது இல்லை. ஒரு கைட்லைன் போட்டு எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இருக்கு சார், இதில் இருக்கு.
இருக்குது சார். ஆனால் அது வெளிப்படையாக ஏன் அரசே சொல்ல வேண்டியதானே?
எலெக்ஷன் கமிஷனர்
ஏன் ஒரு மாடல் ஃபார்மே எலெக்ஷன் கமிஷனே ஃபார்ம் பண்ணி ஒரு ஃபில்லப் பண்ணி கொடுத்தா என்னது சிம்பிளா போயிடும்.
சரி.
எலெக்ஷன் கமிஷன் அதே பண்ணலை. நீங்க யூடியூப்ல போய் பாருங்க, நூற்றம்பது கணக்கான வீடியோ டெய்லி வந்துகிட்டே இருக்கு. அப்போ இதுல இருந்து என்னன்னா, இந்த எலெக்ஷன் வந்து அவ்வளவு ஒரு சிக்கலான சூழ்நிலையான் இருக்கு.
ம் ம்
எந்த விலை கொடுத்தாவது திமுக அதனுடைய கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பு வரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க.
ம்
அதுதான் அங்க இருக்கிறது. அதுல சில சங்கடங்கள் எதிர்பட்டாலும் நாங்கள் ஏத்துக்க தயாருங்கிற சூழ்நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டு, இந்த ஒரு கண்ணாடி இருக்குது இல்லைங்க, இந்த கண்ணாடி எக்காரணத்திலையும் உடஞ்சிடக்கூடாது.
ம்
கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பேச்சு, கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய முரண்பட்ட கருத்துக்கள், எதிர்பட்ட கருத்துக்கள் எதையுமே கூட்டணியுடைய வெற்றி பெறும் என்கிற எண்ணத்தை பலவீனப்படுத்தக்கூடாது. எது மக்கள் மத்தியில் அது ரொம்ப முக்கியம். இப்ப திருச்சி வேலுச்சாமி ஒருத்தர் கருத்து சொல்றாரு, உண்மையாலுமே அந்த கருத்தெல்லாம் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை கொடுத்தாலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய பலவீனப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் தான் அந்த கருத்து.
ம் சார், கட்சிக்கு பலம் யாரு சார்?
எதுங்க?
கட்சிக்கு பலம் யாரு? தொண்டர்கள் தானே.
ஆமாங்க.
அந்த தொண்டர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியதான கட்சியினுடைய தலைவர்களாக இருப்பாங்க. அப்போ கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் தொண்டர்கள் உற்சாகம் அடைய வேண்டும், தொண்டர்கள் அதை நோக்கி இலக்கை நோக்கி ஓட வேண்டும். அப்படின்னா தொண்டர்கள் மனநிலையை பிரதிபலிக்க வேண்டுமா வேண்டாமா? அப்போ அந்த சூழல்.
இல்லைங்க, இதுல இதுல ஓட்டம் எப்படின்னா
இப்போ ஒரு நந்தகுமார் வந்து ஒரு கேள்வி கேட்டார். என்னன்னா, நீங்கள் சொல்றது மக்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணுங்கிற எண்ணத்தையே சிதைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராது?
இங்க எப்படி ஓடுறோம்னாங்க, தனியா ஓடலை, கூட்டா ஓடுறோம்.
ம் ம் ம்
இங்கே தான் இருக்கு. இங்கே இந்த கான்செப்ட்ல தான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நம்ம ஓடக்கூடிய ஓட்டம் ஒரு தனிப்பட்ட ஓட்டமாக ஓடவே கிடையாது.
ம் ம் ஓகே.
ஒரு தனிப்பட்ட ஓட்டமாக நான் ஓடினால் என் துண்டனை என் தொண்டனை பலப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்கு, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் படுத்துவதற்கு எல்லா வேலைகளும் செய்ய முடியும்.
ஓகே.
ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவன் உற்சாகமாயிருவான். ஆனால் இங்கே ஓடக்கூடிய ஓட்டம் தனி ஓட்டம் அல்ல.
ம்
இங்கே நாங்கள் ஓடக்கூடிய ஓட்டம் ஒரு கூட்டு ஓட்டம். It is a combined run இது.
சரி.
அப்ப இந்த கூட்டு ஓட்டத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களும் சிந்தனைகளும் வந்துருச்சுன்னா இந்த கூட்டு ஓட்டம் ஓடாது.
ம்
கூட்டு ஓட்டம் எங்கேயா நின்று போயிடும், இலக்கை அடைய முடியாது, தோல்வி அடைஞ்சிருவோம். அது போன்ற எண்ணத்தை தான் வளர்த்தணும். இப்ப திருச்சி வேலுச்சாமி எதுங்க சுயத்தம் இழக்கிறது வேறங்க.
ஆனால் அதுக்காக நம்ம சுயத்தை இழக்க முடியாதுல்ல சார்? சுயத்தை இழக்க முடியாதுல்ல. ம்
சுயத்தை இழக்கவே வேண்டாம். யாரும் சுயமரியாதையோ சுயத்தை இழக்கவே தேவை கிடையாது.
ஓகே. ஆ
இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, திருச்சி வேலுச்சாமி போன்றவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கூட்டு ஓட்டத்தை ஓடுவதற்கு பலவீனப்படுத்துகிறது.
ம் சிதைக்கின்றதாக இருக்கு. ஓகே. ஆ ம்
அந்த கருத்துக்கள் பலவீனப்படுத்துகிறது. இப்ப கூட்டு ஓட்டத்தை ஓடக்கூடிய கருத்துக்களை பலவீனப்படுத்தும் பொழுது அப்ப என்ன பண்ணாங்க, அது கண்டிக்கப்படக்கூடியது. அப்படி பேசவே கூடாது. நீங்க நீங்க தனியா கட்சி வச்சு தனி எலெக்ஷன் வைக்கிறீங்க, சாரி தனியா நீங்க தேர்தல் நிக்கிறீங்க, தனியா ஒரு பத்து எம்எல்ஏ போட்டு நிக்கிறீங்க அப்படின்னா என்ன வேணாலும் பேசுங்க.
Well said sir, well said. நான் இதே கேஸை வந்து திரு ரவிக்குமாருக்கு எடுத்துக்கிறேன். இந்த இடத்தில் பதில் சொல்லக்கூடியவர் திருமாவளவன் அவர்கள். இவர்கிட்ட என்ன சொல்லியிருந்திருக்கலாம்னா, மேலிடத்துல செயற்குழு பொதுக்குழு பேசி எல்லாம் முடிவு பண்ணி செஞ்சிருக்கலாம். திருச்சி வேலுச்சாமி சொன்னது தவறாக நீங்கள் சொல்வதென்றால் ரவிக்குமார் அவர்கள் சொன்னது சரியா?
இல்ல, ரவிக்குமார் சொல்லுவதற்கும் திருச்சி வேலுசாமி சொல்லுவதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. திருச்சி வேலுசாமி அவர்களுடைய சொல்லக்கூடிய நான் நேரில் பார்க்கல, கேள்விப்பட்டதான், இந்த மாதிரி டிபேட்டில் கேள்விப்பட்டதான். அப்படி இருக்கு பார்க்கும்போது ரவிக்குமார் சொன்னதனுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, அதில் வந்து எப்படின்னா it is a soft stand.
சாஃப்ட் ஸ்டாண்ட்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எங்களுடைய கொள்கை முழக்கம். ஒவ்வொரு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய கட்சியினுடைய முழக்கம் அது, அதுல மாற்று கருத்து. ஆனா வரக்கூடிய தேர்தலில் எப்படியாவது நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றி பெறக்கூடிய காரணத்திலே என்ன பண்ண போறோம், நம்ம வந்து இதைய வந்து ஒரு டிமாண்டா வச்சு முன்படுத்தி அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது, ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது, கூட்டணியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலையை வந்து டவுன் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் it is a soft stand, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் சாஃப்ட் ஸ்டாண்டு.
ஓகே okay
இப்போ இதே சாஃப்ட் ஸ்டாண்டு வந்து அடுத்த தேர்தலில் வரும்பொழுது ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்போ அவங்களுடைய கொள்கையிலிருந்து மாற்று கருத்து கிடையாது. அப்போ வேலுச்சாமி அவர்கள் பேசுவதற்கும் இவர்களுடைய பேசுவதற்கும் அந்த ஸ்டாண்ட் இருக்குது இல்லைங்க, ஆமா வித்தியாசம் இருக்கு.
முரண் இருக்கதாக நீங்கள் சொல்றீர்கள். ம் ஓகே ரைட்.
அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். நீங்க சார், ஒரு நுட்பமான அரசியலை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல.
பூபதி ஜான் சார், நிறைவு கூடிய கருத்து.
நந்தகுமார் சொன்னார் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர்னாரு.
ம் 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 ம்
அதே பிளண்டர் தான் அவர் பேசுறதே blunder. It is not a strategical blunder. Sir, நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி இல்லை ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு அடித்து கிடிச்சு எல்லாம் பண்ணி உரிமையை காட்டுறேன் அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னு முப்பத்தி நாலு மார்க் எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, பாஸே ஆகாது சார்.
ம் ம்
போச்சு, அந்த வருஷம் ஃபுல்லாக அவுட்டு சார்.
ம்
விட்டு கொடுத்தானாச்சும் பாஸ் பண்ணிடணும். பாஸ் பண்ணா தான் நம்மளுக்கு சக்ஸஸே.
ம்
பாஸ் பண்ணால் தான் சர்டிஃபிகேட்டே கிடைக்கும்.
சரி.
நீ கொஞ்சம் விட்டு கொடுத்துரு, அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
ம் தொடர்ச்சியை விட்டு கொடுத்து மட்டுமே போக முடியாதுல்ல சார்.
கண்டிப்பாக. ஏன்னா
பாஸ் ஆகிற கேண்டிடேட்
அது
வர இருங்க இருங்க ஐயா, இருங்க ஐயா,
யாருங்கிறதா எங்க கேள்வி.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டு சார்.
சார் சார் சார், இந்த தேர்தல் விட்டு கொடுத்து போக வேண்டும்.
ரைட். சரி.
இது கூட்டு ஓட்டம், இது தனிப்பட்ட ஓட்டம் கிடையாது.
ம்
இந்த கூட்டு ஓட்டத்திலே விட்டு கொடுத்து, ஏன்னா ஏன் விட்டு ஏன் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி யுக்தியை எடுக்கணும் அப்படின்னா, பீகாரினுடைய தோல்வி கிடையாது, பீகாரினுடைய வஞ்சனைக்கு பின்,
ரைட். ம் ம்
பீகாரின் தோல்விக்கு முன் தோல்விக்கு பின் எல்லாம் பேசினாங்க.
ஓகே.
பீகாரின் தோல்வி கிடையாது, பீகாரினுடைய வஞ்சனைக்கு பின் நடக்கக்கூடிய யுக்தி பயங்கரமா இருக்கு.
ம் சரி.
எஸ்ஐஆரினுடைய அநியாயத்திற்கு பின் நடக்கக்கூடிய வஞ்சனை அதிகமா இருக்கு. ஆக இது தனிப்பட்ட ஓட்டம் அல்ல, இது ஒரு கூட்டு ஓட்டம். விட்டு கொடுத்தாவது கண்டிப்பாக நான் தேர்ச்சி பெற்றாக வேண்டும், சர்டிபிகேட்டை வாங்கி ஆகணும்.
ம்
வாங்கிட்ட பிறகு அப்புறம் மீதியை பேசிக்கலாம் கண்டிப்பாக.
நமக்கான ரெப்ரசன்டேஷனை உறுதிப்படுத்தணுங்கிறீங்க. ஓகே. ம் ம் ம்
ஏனென்றால் இதில் எந்த சமரசமும் கிடையாது. ஆனால் இலவு காத்த கிளியை போல சில எதிர்க்கட்சிகள் எப்படியாவது முப்பத்தி நாலு வாங்க வைத்துவிடும் என்றும் துடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு நுட்பம்.
ம்
இந்த நுட்பத்தை புரிந்து கொண்டுதான் எதிர்கட்சி திமுகவும் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இதை உணர்ந்து அறிந்து செயல்பட்டு வெற்றியை அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் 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 ரைட்.